உப்பு தான் பார்த்தப்பா ஐயா.
வாயில கைய வச்சா எடுக்க மாட்டியா நீ? அறிவு கெட்டவனே.
சட்டாம்பா.
அப்பாவா? எது போற போக பார்த்தா அப்பா அப்பன் சொத்துல பங்கு கேப்ப போல் இருக்க நீ. மாடையா. ஏண்டா ஏண்டா இப்படி உப்ப போட்டு தொலைவ?
எனக்கு ஒரு 50 ரூபாய் வேணும்பா.
ஏண்டா சம்பளம் கேட்கற லட்சணமா இவ? ஆமா,
உனக்கு தான் இப்ப சம்பளம் கொடுத்தாச்சு, அப்புறம் 50 கொடு 50 கொடு 50 கொடுன்னா என்ன விலையில இங்க? ஆமா, பணத்தை வாங்கி நீ யாருக்கு அனுப்புறனே?
என் ஐட்டம் அளவுக்கு அனுப்பணும். மெட்ராஸ் கீது.
வேலைக்கு வரப்ப திருட்டு ரயில்ல வந்தேன்னு சொல்றது, இப்ப புதுசா அத்தமா முளைச்சிருக்காள உனக்கு?
எங்க ஐட்டம் மட்டும் மாத்திரம் தானா? மெட்ராஸ்ல எனக்கு சொந்தக்காரங்க சென பேர் கீழாங்க.
எங்க இருக்காங்க எங்க?
தெரியுமா? கும்பகோணத்துல அர்ஜுன் காலனி இல்ல?
ஹரிஜன் காலனியா?
அது பக்கத்துல ஒரு காலனி. அரக்கோணத்துல பகா மொழியாரு, வேலூர்ல அரிமொழியாரு இல்ல அவங்க.
டேய், நீ நம்ம ஜாதிக்காரன்றதுனால தானே செல்லமா உன்னை வச்சிருக்கேன்.
கும்மாங்குத்து குப்புசாமி மொழியாருன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, நம்ம ஜாதிக்காரன் பெரிய பயில்வான். அவனுக்கு என்னடா?
பயில்வான் தானே. இப்படிதான் அட்வான்ஸ் கேட்டேன், தகராறு பண்ணார். வச்சாம் பாரு ஒரு நாள்.
என்னடா?
வேப்பம்பூ ரசம்.
பாடி ரசமா?
ஆமா, 5-6 கப்பு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு கப்பு கப்புன்னு அடிச்சாரு. அவ்வளவுதான். அவரு இத பாருங்க, இப்படி போட்டாரு, நான் இப்படி இருந்துட்டேன். நாளைக்கு வேப்பம்பூ ரசம் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
வேணாம், எச்சக்கையா இருக்கு, நீயே பணத்தை வேணா எடுத்துக்கிற, பரவாயில்ல எடுத்துக்க.
ரொம்ப thanks.
ஏய், இன்னமே இந்த வீட்டுல மறந்து வேப்பம்பூ ரசம்னு பேசுன ஜாக்கிரதை.
சத்தியமா சொல்றேன், இந்த மாசம் வைக்க மாட்டேன்.
அப்புறம்
வருஷப்போர் பண்ணிக்கு வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
வேண்டா, என் சாவுக்கு என்கிட்டயே தேதியை கேட்கிற. இது ரசம் சோறு தானே?
ஆமா.
எனக்கு சோறே வேணாண்டா.